838வது ஆண்டு பெருவிழாவின் நான்காவது நாளாகிய இன்று எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் தன்னலமற்ற இதயம் என்கிற இறை சிந்தனையில நாம் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இன்று நம் மத்தியில் வருகை தந்து நமக்காக இந்த அருமையான பாடல் திருப்பலியையும் ஒரு பொருள் உள்ள நம்முடைய வாழ்க்கைக்கு பொருத்தமான நம்முடைய வாழ்க்கையை திருப்பி போடுகின்ற ஒரு அருமையான இறை சிந்தனையோடு கூடிய மறையுரையும் நமக்கு வழங்கியவர் நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான அருட்தந்தை அருட்பணி மனுவேல் அவர்கள். அவர் மறையுரை அளிக்கும் பொழுது சொல்லிவிட்டார். 6 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய பங்கில உதவி பங்கு தந்தையாக சிறப்பாக பணியாற்றி இப்பொழுது திருமுல்லை வாயில் நற்கருணைநாதர் ஆலயத்திலே 5 ஆண்டுகளை முடித்துவிட்டு மாற்றலாகி பட்டாபிரம் பங்கிற்கு செல்லுகிறார். மக்கள் மீது அதிகமான அன்பும் பாசமும் கொண்டவர், இறை வார்த்தை மீது தணியாத தாகம் கொண்டவர். இறை வார்த்தையை எப்படியெல்லாம் மக்களுக்கு எடுத்துச் செல்லலாம் என்று தம்முடைய கடவுள் கொடுத்த அந்த திறமை, நன்றாக பாடக்கூடிய திறமை, சிம்மக்குரல் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி இறை வார்த்தையை மக்களிடத்தில் மிக அழகாக எடுத்துச் சொல்லுகிற ஒரு அருமையான குருவானவர். பழகுவதற்கு மிகவும் எளிமையானவர், மக்களோடு அன்போடு பாசத்தோடு இருக்கக்கூடியவர். அவர் நம் மத்தியில் மீண்டுமாக ஒரு தாயை நோக்கி வருவது போல தான் ஓராண்டு காலம் உதவி பங்கு தந்தையாக இருந்த நம்முடைய பங்கு தளத்திற்கு வந்திருப்பது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே அவரை நாம் நன்றியோடு நினைவு கூர்ந்து தந்தை அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் இந்த நினைவு பரிசு அளிப்பதன் வழியாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடைக்கல மாதா அன்பியத்திலிருந்து திரு ஜான் இருதயராஜ் அவர்களை தந்தை அவர்களுக்கு நினைவு பரிசு அளிக்க அன்போடு அழைக்கிறேன். அனைவரும் தந்தை அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கணும். பலத்த கரவொலி எழுப்பி தந்தை அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை பாராட்டுக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். Thank you, Father. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளை சிறப்பித்தவர்கள் தூய அடைக்கல மாதா அன்பியத்தை சார்ந்த அன்பிய பொறுப்பாளர்கள், அன்பிய இறை மக்கள். மிக அழகாக, மிக நேர்த்தியாக மற்ற மூன்று அன்பியங்களைப் போலவே அதே ஒரு தொடர்ச்சி நீட்சியாக நான்காவது நாளும் அமைந்திருப்பது மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல அன்பியத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் பவனியிலே பங்கெடுத்தது எனக்கு அளப்பரிய ஆனந்தம். ஆகவே அது மட்டுமல்லாமல் வாசகங்கள், முன்னுரை, பாவ மன்னிப்பு, காணிக்கை என்று சொல்லி மிக அழகாக எல்லாவற்றையும் சிறப்பாக செய்தார்கள். இவர்கள் அன்பியத்திலிருந்து ஏறக்குறைய 19,510 ரூபாய்க்கு அவர்கள் திருப்பலிக்கு தேவையான காணிக்கை பொருட்களை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அன்பியத்தார் மூலமாக. ஆகவே அனைத்து அன்பிய பொறுப்பாளர்களுக்கும் அன்பிய உறுப்பினர்களுக்கும் நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் பலத்த கரவொலி எழுப்பி நாம் தெரிவித்துக் கொள்வோம். நாளைய தினம் எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் பணிவுள்ள இதயம் என்கிற சிந்தனையிலே நாம் சிந்திக்கவிருக்கிறோம். வழிநடத்துபவர்கள் தூய ஆரோக்கிய மாதா அன்பியத்தை சார்ந்த இறை மக்கள். ஆகவே தூய ஆரோக்கிய மாதா அன்பிய பொறுப்பாளர்கள் திருப்பலி இந்த பாடல் இறுதி பாடல் முடிந்தவுடன் அருட்சகோதரர் சாமுவேல் அவர்களை சந்திக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, புனித அன்னாள் படம் நம்முடைய தூய அடைக்கல அன்பியத்தை சார்ந்தவர்கள் நன்கொடையாக வழங்குகிறார்கள். யாருக்கு என்று சொன்னால், யாரெல்லாம் தம்பதியாக அமர்ந்து திருப்பலியில் பங்கெடுத்தீர்களோ ஜெபித்தீர்களோ அவர்கள் இந்த அன்னம்மாள் ஞானம்மாள் படத்தை அருட்தந்தை மனுவிடமிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருட்தந்தை அவற்றை மந்திரித்து நமக்கு கொடுப்பார். இறுதி பாடல் பாடி முடித்தவுடன் அன்பிய இறைமக்கள், அடைக்கலமாத அன்பிய இறைமக்கள் அனைவரும் குழு புகைப்படத்திற்கு இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறுதி பாடல். தம்பதியாக வந்திருப்பவர்கள் வந்து இந்த நினைவு பரிசை அருள் தந்தை மனுவிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இறுதி பாடல் பாடுங்கள்.
தூய இருதயமே, எல்லாம் உமக்காக.
எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும்,
எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும்,
எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும்,
எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும்,
உன் புகழ் அதிமிக மகிமைக்கே எல்லாம் உமக்காக. இயேசுவின் தூய இருதயமே, எல்லாம் உமக்காக. எல்லாம் உமக்காக.
இயேசுவின் தூய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அன்னம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னை தெரசாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் அனைத்து புனிதர்களே, புனிதையர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இறை ஊழியர் அனைத்து ஆண்டு ஞானம்மாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஒன்றும் இல்லை, குடி.